Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
வடலூரில் மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்களின் 108வது பிறந்தநாள் விழா விமரிசையாக கொண்டாடப்பட்டது. கடலூர் மாவட்டம் வடலூர் அதிமுக நகர கழகம் சார்பில் மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்களின் 108வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. வடலூர் அதிமுக நகர செயலாளர் CS Babu தலைமையில் நடைபெற்ற விழாவில் கடலூர் தெற்கு மாவட்ட செயலாளர் சொரத்தூர் ராஜேந்திரன் அவர்கள் கலந்து கொண்டு எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சுமார் 200 பேருக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது.
புரட்சி தலைவரின் புகழ்! புரட்சி தலைவரின் புகழ்! பேரறிஞர் அண்ணாவின் புகழ்! பேரறிஞர் அண்ணாவின் புகழ்! புரட்சி தலைவரின் புகழ்! புரட்சி தலைவரின் புகழ்! பேரறிஞர் அண்ணாவின் புகழ்! பேரறிஞர் அண்ணாவின் புகழ்! புரட்சி தலைவி அம்மாவின் புகழ்! புரட்சி தலைவி அம்மாவின் புகழ்! புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார்! புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி.
ஏறு பொறுமையா வாங்கிக்க. பொறுமையா பொறுமையா வாங்க. போமா, ஏறு, மேல எல்லாம் ஏற முடியாது, பொறுமையா வாங்க.
போமா போமா, வாங்க.
எடுக்கலாம்.